இந்தியாவை வைத்து கல்லா கட்டும் அமெரிக்கா, டிரம்ப் முகத்தில் கரி பூசிய டேட்டா. நோட் பண்ணுங்க மக்களே. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நம் நாட்டுக்கு 50% வரியை விதித்துள்ளார். அமெரிக்காவுடனான வர்த்தக பற்றாக்குறையை சுட்டிக்காட்டி வரியை ட்ரம்ப் தீட்டியுள்ளார். ஆனால் உண்மையில் அமெரிக்கா தான் இந்தியாவை வைத்து அதிகம் சம்பாதித்து வருவதாக முக்கிய டேட்டா வெளியாகியுள்ளது. அதாவது வர்த்தகத்திற்கு அப்பாற்பட்டு மாற்று வழியில் இந்தியாவை வைத்து அமெரிக்கா 3.53 லட்சம் கோடி ரூபாய் வரை கல்லா கட்டுவதாக கூறி ட்ரம்பின் முகத்தில் GDRI data கரியை பூசியுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நம் நாட்டுக்கு 50% வரியை விதித்துள்ளார். இந்த வரி விதிப்புக்கு இரண்டு காரணங்கள் உள்ளன. ஒன்று, இந்தியா அமெரிக்கா இடையே நிலவும் வர்த்தக பற்றாக்குறையும் ரஷ்யாவிடமிருந்து நாம் வாங்கும் கச்சா எண்ணெயும் தான் காரணம் என்று ட்ரம்ப் கூறினார். இதனை நம் நாடு கடுமையாக எதிர்த்துள்ளது. அமெரிக்காவின் வரி நியாயமற்றது, தேச நலனை கருத்தில் கொண்டு இந்தியா செயல்படும் என்று மத்திய அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி அமெரிக்கா கைவிட்டுள்ளதால் நம் நாடு சீனாவுடன் சேர்ந்து செயல்பட தொடங்கியுள்ளது. இது ட்ரம்பின் கோபத்தை அதிகப்படுத்தியுள்ளது. ஏற்கனவே ரஷ்யாவுடன் காட்டும் நெருக்கத்தால் இந்தியாவின் பொருளாதாரம் செத்து போய்விட்டதாக ட்ரம்ப் விமர்சனம் செய்தார். தற்போது சீனாவுடன் நெருக்கம் காட்டி வருவதால் இந்தியா எங்களுக்கு வரியை போட்டுக் கொல்கிறது என்று ட்ரம்ப் விமர்சித்துள்ளது. இரு நாடுகள் இடையேயான உறவில் கடும் விரிசல் ஏற்பட்டுள்ளது. டொனால்டு ட்ரம்ப் தனது வலைதளம் மற்றும் பத்திரிகையாளர் சந்திப்பின் போது அமெரிக்காவை இந்தியா வர்த்தகத்துக்காக பயன்படுத்துகிறது, ஆனால் அமெரிக்காவுடன் வர்த்தகம் செய்ய மறுக்கிறது. இதனால் அமெரிக்காவுக்கு இந்தியாவுடன் அதிக வர்த்தக பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி அமெரிக்காவின் பொருட்களுக்கு அதிகப்படியான வரிகளை விதிக்கிறது என்று குற்றம் சாட்டி வருகிறார். கடந்த 2014ஆம் ஆண்டு அமெரிக்காவுக்கு நம் நாட்டில் இருந்து மொத்தம் 7.70 கோடி லட்சம் கோடிக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது. அதேவேளையில் அமெரிக்காவில் இருந்து நாம் 3.65 லட்சம் கோடி மதிப்பிலான பொருட்களை மட்டுமே இறக்குமதி செய்தோம். இதனால் நம் நாட்டுடன் அமெரிக்காவுக்கு 4.34 லட்சம் கோடிக்கு வர்த்தக பற்றாக்குறை உள்ளது. இதனை சுட்டிக்காட்டிதான் ட்ரம்ப் நம் நாட்டுக்கு வரி போட்டுள்ளார். அதோடு நம் நாட்டின் பொருளாதாரத்தை தரக்குறைவாக பேசி வருகிறார் ட்ரம்ப். ஆனால் ட்ரம்பின் இந்த குற்றச்சாட்டின் பின்னணியில் உண்மை இல்லை என்ற பரபரப்பான தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது இந்தியா அமெரிக்கா இடையேயான உறவில் வர்த்தக பற்றாக்குறை நிலவினாலும் கூட இந்தியாவை வைத்து அமெரிக்கா லாபமடைவதாக டேட்டா வெளியிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக குளோபல் ட்ரேட் ரிசர்ச் இனிஷியேட்டிவ் அல்லது GTRI டேட்டாவில் கூறியுள்ளதாவது, இந்தியாவுடன் அமெரிக்காவுக்கு வர்த்தக பற்றாக்குறை உள்ளது உண்மைதான். ஆனால் வர்த்தகம் மட்டுமின்றி பிற அனைத்து வருவாயையும் பார்க்கும்போது அமெரிக்காவுக்கு $35 பில்லியன் முதல் $40 பில்லியன் வரை உபரி வருவாய் கிடைக்கிறது. அமெரிக்கா இந்தியாவுடன் $45 பில்லியன் வர்த்தக பற்றாக்குறையை எதிர்கொள்கிறது. ஆனால் ஒட்டுமொத்த வணிகம் அடிப்படையில் பார்த்தால் அமெரிக்கா இந்தியாவுடன் 35 முதல் $40 பில்லியன் வரை வருவாய் உபரியை கொண்டுள்ளது. இந்த கணிசமான வருமானம் பல்வேறு ஆதாரங்களில் இருந்து வருகிறது. கூகுள், மெட்டா, அமேசான், ஆப்பிள் மற்றும் மைக்ரோசாஃப்ட் உள்ளிட்ட அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியாவில் இருந்து அதிக வருமானத்தை பெறுகின்றன.
இந்த நிறுவனங்கள் ஆண்டுதோறும் இந்தியாவில் இருந்து 15 முதல் 20 பில்லியன் டாலர்களை வருவாயாக ஈட்டுகிறது. அதேபோல மெக்டொனால்ட்ஸ், கொக்கோ கோலா மற்றும் பல அமெரிக்க நிறுவனங்கள் 15 பில்லியனுக்கும் அதிகமான டாலர்களை சம்பாதிக்கின்றன. அதேபோல் வெளிநாடுகளில் தொழில் தொடங்குவது தொடர்பான வால் ஸ்ட்ரீட் நிதி நிறுவனங்கள் மற்றும் பிற ஆலோசனை நிறுவனங்களில் நம் நாட்டைச் சேர்ந்தவர்கள் ஆலோசனை உதவிகள் கோருகின்றன. இதன் மூலம் அமெரிக்கா 10 முதல் 15 பில்லியன் டாலர்களை கட்டணமாக பெறுகிறது. வால்மார்ட், IBM, del மற்றும் உள்ளிட்ட நிறுவனங்கள் 15 முதல் 20 பில்லியன் டாலர்களை பெறுகின்றன. அது மட்டுமின்றி மருந்து காப்புரிமைகள், ஹாலிவுட் படங்கள், ஸ்ட்ரீமிங் சேவைகள் உள்ளிட்டவற்றின் மூலமாகவும் அமெரிக்காவுக்கு வருமானம் கிடைக்கிறது. அதேபோல் அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் படிக்கும் இந்திய மாணவர்களின் கல்வி கட்டணம் மற்றும் இந்திய மாணவர்கள் அமெரிக்காவில் வாங்கும் கடன் உட்பட பல விஷயங்களில் அந்த நாட்டின் பொருளாதாரங்களுக்கு உதவி செய்கின்றனர். அதன்படி இந்திய மாணவர்கள் 25 பில்லியன் டாலர் வரை பங்களிப்பு செய்கின்றனர் என கூறப்பட்டுள்ளது. இதனால் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் கூறுவது பொய், இந்தியாவுடனான வர்த்தக உறவில் அமெரிக்காவும் அதிகமாக பயனடைந்து வருகிறது என்பதை இந்த டேட்டா வெளிப்படுத்தியுள்ளது. இதன் மூலம் இந்தியாவால் நஷ்டம் நஷ்டம் என பஞ்சப்பாட்டு பாடி வரும் டிரம்பின் முகத்தில் இந்த டேட்டா கரியை பூசியுள்ளது.